அக்கா இங்க பாரு, வெளிய பயங்கரமா மழை பெய்யுது.
ஆமாடா சாமி, நல்ல மழை பெய்யுது. இன்னைக்கு ஸ்கூலுக்கு நம்ம லீவ் போட்டுட்டு ஜாலியா டிவி பார்க்கலாம்.
ஏ பசங்களா, இன்னும் நீங்க ஸ்கூலுக்கு போவா என்ன பண்றீங்க?
அம்மா மழை பெய்யுது, நாங்க இன்னைக்கு ஸ்கூலுக்கு போல.
ஏய், இந்த மழை 2 நிமிஷத்துல நின்னுடும். ஸ்கூலுக்கு கிளம்புங்க, கிளம்பி போங்க.
ஆ, இதோ போறேம்மா.
ஏ ஷாம், உனக்கு என்ன தனியா சொல்லணுமா? நீயும் கிளம்பு.
அம்மா, நாங்க ரெண்டு பேரும் ரெடி ஆயிட்டோம்.
ஓ, ரெடி ஆயிட்டீங்களா? நான் கூட டாலிஸ் ரெடி பண்ணிட்டேன்.
ஏய் டாலிஷ், நீ என்னடா ஏன் ரெயின் கோட் போட்டிருக்க? ஒழுங்கு மரியாதையா என் ரெயின் கோட்டை கழட்டி கொடு. நான் தர மாட்டேன், இது அம்மா எனக்கு போட்டு விட்டாங்க, நான் தர மாட்டேன்.
இந்த ரெயின் கோட் தான் சின்னதாயிடுச்சுல, இனிமேல் தம்பி தான் போடுவான். இனிமேல் இது தம்பி தான்.
அம்மா இப்ப வெளிய மழை பெய்யுதே, அப்புறம் ஸ்கூலுக்கு நனைஞ்சுக்கிட்டா வருது.
இந்தா கொடை, இந்த கொடையில போ.
என் ரெயின் கோட்டையா போட்டுட்டு இருக்க? நீ இந்த ரெயின் கோட் போட்டு எப்படி ஸ்கூலுக்கு வரேன்னு நானும் பாக்குறேன்.
அங்க என்ன மொனவர, தம்பியை ஒழுங்கா கூட்டிட்டு போ.
ஆ சரிம்மா.
வா தம்பி போலாம். ச்சே, இந்த மழையில நம்ம அம்மா நம்மள ஸ்கூலுக்கு அனுப்பிட்டாங்களே, என்ன பண்றது?
அக்கா நம்ம ஒண்ணு பண்ணலாம், நம்ம தம்பி இந்த மழையில விளையாட வைப்போம், அப்ப அவன் ஈரமாயிடுவான், அவனை நம்ம கூட்டிட்டு வீட்டுக்கு போயிடலாம்.
நல்ல ஐடியா தம்பி, வா தம்பியை மழையில நனைய வைப்போம்.
தம்பி அங்க போறேன், தண்ணி, அந்த தண்ணியில மீன் இருக்கும், நீ வேணா போய் பாரு. ஆ சரிண்ணே. அக்கா நம்ம பிளான் ஒர்க் அவுட் ஆயிடுச்சு.
ஆமாடா தம்பி, சீக்கிரம் வா, அவனை கூட்டிட்டு நம்ம வீட்டுக்கு போயிடலாம்.
டேய் தம்பி, என்னடா மழை தண்ணியில எப்படி நனைஞ்சிட்ட? சரி வா நம்ம வீட்டுக்கு போலாம். வீட்டுக்கா? அப்ப நம்ம ஸ்கூலுக்கு போலையா?
அதான் நீ இப்படி நினைச்சிட்டியே, நம்ம எப்படி ஸ்கூலுக்கு போறது? வா வீட்டுக்கு போலாம்.
ஐயோ வீட்டுக்கு போனா அம்மா திட்டுவாங்களே. அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது, நீ ஈரமான ட்ரெஸ் போட்டுட்டு இருக்க, உனக்கு ஜலதோஷம் பிடிச்சிடும். வா நம்ம வீட்டுக்கு போலாம். ஆ சரி வாங்க போலாம்.
அம்மா, அம்மா,
ஏய், நீங்க என்ன ஸ்கூலுக்கு போலியா?
அம்மா, டாலிஸ் மழையில நனைஞ்சு ஈரமாயிட்டான்.
ஸ்கூலுக்கு எப்படி மட்டம் போடுறது நல்லா தெரிஞ்சு வச்சுன்னு இருக்கிறீங்க. டாலிஸ் பார், ஜலதோஷம் பிடிச்சிருக்கு. வா டாலிஸ் உள்ள.
ஆ இதோ வரமா.
அவ்வளவுதான், இன்னைக்கு லீவ் போட்டாச்சு, நம்ம ஜாலியா டிவி பார்க்க வேண்டியதுதான்.
ஆ இன்னைக்கு ஃபுல்லா நான் கேம் தான் விளையாடுவேன். ஐ நான் சீக்கிரமா துணி மாத்திட்டு வந்துட்டேன். சரி நம்ம போய் டிவி பார்ப்போம். அட இந்த கிளி ரொம்ப அழகா இருக்கே, நம்ம இதை எடுத்து வளர்க்கலாம். கிளி இங்க வா. ஐ சூப்பரா இருக்கே. அண்ணா இங்க பாரு கிளி. டேய் சும்மாடா, நீங்க கேம் விளையாடிட்டு இருக்கல, என்ன தொல்லை பண்ற? என் நேரம் உனக்கு கேம் தான். என் கிளிய விளையாட கேப்பல, அப்ப நான் உனக்கு தரவே மாட்டேன். கிளி நீ இங்கே இரு, நான் போய் உனக்கு சாப்பிட எடுத்துட்டு வரேன்.
இந்தா கிளி, இந்த பழத்தை சாப்பிடு. ஏய், அவ்வளவு பெரிய பப்பாளி பழத்தை கிளி சாப்பிடாது, குடு, அது நான் சாப்பிடுறேன். நான் தர மாட்டேன், இதை நான் கிளிக்கு தான் தருவேன். ஏய், தர மாட்டேன் எனக்கு. இந்தா, இது நீயே சாப்பிடு. கிளி, நான் உனக்கு வேற பழம் எடுத்துட்டு வரேன். அட, இந்த கிளி ரொம்ப அழகா தான் இருக்குதே. ஏய், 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 போடாத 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 போடாத. ஐயோ, இந்த கிளி வேற வெளியே போயிடுச்சே. இப்ப டாலிஷ் கிட்ட தெரிஞ்சதுன்னா அவன் என்ன என்ன பண்ணுவான்? இப்ப என்ன பண்றது? அந்த கிளி ரொம்ப தூரம் போயிருக்காது, சீக்கிரம் போய் நம்ம அதை புடிச்சிட்டு வந்துருவோம். ஐயோ, இந்த மழையில நான் கிளி எங்கன்னு போய் தேடுவேன்? கிளி கிளி எங்க போன? அட, அங்க ஒரு காக்கா உட்கார்ந்துட்டு இருக்கே. பேசாம இந்த காக்கா எடுத்துட்டு போய் அவனுக்கு கொடுத்துடலாம். அவனுக்கு என்ன காக்காக்கும் கிளிக்கும் வித்தியாசமா தெரிய போகுது. ஏ காக்கா காக்கா, என் வீட்டுக்கு வந்துரு, உனக்கு நிறைய சாப்பாடும் ஸ்நாக்ஸும் தருவேன். ஏ காக்கா, சத்தம் போடாத, அமைதியா இங்கே இரு. அண்ணா தள்ளு, நீ என்ன பண்ற என் கிளி கிட்ட? ஐயோ, என் கிளி என்ன இப்படி கருப்பாயிடுச்சு? வீட்டுக்குள்ள வச்சிருந்தா கிளி கருப்பாயிடும், வெளியே விட்டா தானே அது கலரா மாறும். இல்ல இல்ல, நீ தான் என் கிளிய அதான் பண்ணிட்ட. அம்மா,
ஏய், என்னாச்சு? எந்த நேரம் வீட்டுல கத்திக்கிட்டே இருக்கிறீங்க?
அம்மா, அண்ணன் என் கிளிய கருப்பா மாத்திட்டாமா.
என்னது, கிளிய கருப்பா மாத்திட்டானா? எங்க தள்ளு, நான் பாக்கட்டும். ஏ தாலிஸ், இது கிளி இல்லடா, இது காக்கா.
டேய், நீ என்னடா பண்ண என் கிளிய? ஏய், நான் ஒண்ணும் பண்ணல.
ஏய், நீ பண்ணலன்னா யார் பண்ணா? ஒழுங்கா சொல்லிடு, இல்லைன்னா நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது.
அம்மா, நான் அதுக்கு பழம்தாம்மா கொடுக்க போனேன், அது பறந்து போயிடுச்சு. அண்ணா, நீ என் கிளிய துரத்தி விட்டுட்டியா? அம்மா, என் கிளி.
அழுவாத, உனக்கு இதே வேலை. வெளியில போறது எது இருந்தாலும் நாய் பூனை ஏதாவது கொண்டாந்து வைக்கிறது, அப்புறம் போயிடுச்சுன்னு அழுவுது. இந்த பாரு, ஒழுங்கு மரியாதையா அந்த கிளி எங்க இருந்தாலும் புடிச்சுன்னு வந்து அவனுக்கு கொடுக்குறேன், இல்லைன்னா அவ்வளவுதான் உன்னை.
ஐயோ, அந்த கிளிய நான் எங்க போய் தேடுவேனோ? இன்னைக்கு நான் லீவ் போட்டு ஸ்கூலுக்கே போயிருக்கலாம்.